பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கடந்து போகக்கூடிய இந்த சூழ்நிலையில் காணக்கூடிய விதத்தில் ஒரு அற்புதத்தை செய்து உங்களை அவர் பலப்படுத்துகிறார். 86வது சங்கீதம் 17வது வசனத்தை பாருங்கள். கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு அனுகூலமாக ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும். அற்புதமான ஒரு ஜெபத்தை தன்னுடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து சங்கீதக்காரன் தாவீது இந்த வசனத்தில் அவர் ஜெபிக்கிறார். அநேக உபத்திரவங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் மத்தியில் கடந்து போன ஒரு மனுஷன், அது நடுவில் தேவன் தன்னுடைய சத்துருக்களை பழி வாங்க வேண்டும், அவர்களை அழித்து போட்டுவிட வேண்டும் என்று சொல்லி இந்த வசனத்தில் ஜெபிக்காமல், தேவனே எனக்கு அனுகூலமான ஒரு அடையாளத்தை செய்தருளும் சொல்லிட்டு அவர் ஜெபிக்கிறார். நான் கடந்து போகக்கூடிய இந்த நெருக்கடிகள், இந்த போராட்டங்கள், இந்த எதிர்ப்புகள் மத்தியில் காணக்கூடிய விதத்தில் ஒரு அற்புதத்தை நீர் எனக்கு செய்தருளும் சொல்லிட்டு கருத்தாக அவர் ஜெபிக்கிறார். தேவன் என்னோடு கூட இருக்கிறாரா இல்லையா, என்னை அன்பு செய்கிறாரா இல்லையா என்ற ஒரு சந்தேகத்தில் அவர் கேட்கல. ஏன்னா தேவன் என்னோடு கூட இருக்கிறார் அப்படிங்கிறத உறுதியாக அவர் அறிந்து வைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட அநேக போராட்டங்கள், அநேக எதிர்ப்புகள் மத்தியில் தேவன் அவனை விடுவித்து பாதுகாத்து தப்பிவித்ததையெல்லாம் அவர் அறிந்து வைத்திருக்கிறார். ஆனால் இந்த சூழ்நிலையில் எனக்கு அனுகூலமான ஒரு அடையாளத்தை செய்தலுன்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது அவருக்கு விரோதமாக நிந்தித்து பரியாசம் பண்ணி அவமானமாக பேசி எதிர்ப்பாக எழுந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறவர்கள் அவர்கள் காணும்படிக்காக இந்த அற்புதத்தை எனக்கு செய்தருளும் என்பதாக. கர்த்தர் தான் என்னை தேற்றுகிறார், அவர்தான் என்னுடைய யுத்தங்களை செய்கிறார், அவர்தான் என் சார்பில் செயலாற்றுகிறார், அவர்தான் என்னுடைய வாழ்க்கையில் இருந்து என்னை வழிநடத்தி கொண்டு வெற்றியான பாதையில் என்னை முன்னேற்றமான பாதையில் நடத்தி கொண்டு போகிறார் அப்படி என்கிறத சத்துருக்கள் கண்டு, பகைக்கிறவர்கள் கண்டு வெட்கப்பட்டு போய் அவர்கள் வாய் அடைக்கப்பட்டு போக வேண்டும். அவர்கள் இந்த தாவீதின் மேலே பொய்யாக சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகள் எல்லாமே ஒன்றுமில்லாமல் போய்விட வேண்டும் என்பதற்காக தேவன் தன்னுடைய வாழ்க்கையில் காணக்கூடிய விதத்தில் ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லிட்டு அவர் ஜெபிக்கிறார். அதையே உங்களுடைய வாழ்க்கையிலையும் கூட தேவன் செய்ய அவர் வல்லமை உடையவராக இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாக மனுஷர்கள் எழும்பும்பொழுது, பகைக்கும் பொழுது, அல்லது சூழ்நிலைகள் சாதகம் இல்லாமல் மனுஷர்கள் எழும்பி போராடி கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு விரோதமாக நீங்களும் மல்லு கட்டி நின்று கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு பதிலுக்கு பதில் பேசிக்கொண்டு பதிலுக்கு பதில் செய்து கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக நீங்கள் கர்த்தரை உறுதியாக தேடி, கர்த்தாவே என்னுடைய வாழ்க்கையில் நீர் அனுகூலமான ஒரு அடையாளத்தை செய்யுங்க, காணக்கூடிய விதத்தில் ஒரு அற்புதத்தை செய்யுங்க, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை நீர் காணும்படிக்காக செய்யுங்க. அதனுடைய விளைவாக சத்துருக்களுடைய வாய்கள் கட்டப்பட்டு போக வேண்டும். உங்களை குறித்து இல்லாததாக பொல்லாததாக சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகள் எல்லாமே பொய்யானதாக அது மாறி போய்விட வேண்டும் என்று சொல்லிட்டு நீங்கள் கருத்தால் ஜெபிப்பீங்கன்னு சொன்னாக்கா தேவன் உங்களுக்கும் அந்த அனுகூலமான அடையாளத்தை செய்து உங்களை மேன்மைப்படுத்த வல்லவராக இருக்கிறார். இடிந்து போன எருசலேமின் மதில் சுவர்களை பழுது பார்த்து கட்டும்படிக்காக பாபிலோன் தேசத்திலிருந்து நெகேமியா எருசலேமுக்கு அவர் வருகிறார். வந்து ஆட்களை எல்லாம் ஒழுங்குபடுத்தி வேலைகளை எல்லாம் ஒழுங்குபடுத்தி அவர்கள் செய்து கொண்டிருந்த பொழுது இந்த யூத ஜனங்களுக்கு விரோதமான சத்துருக்கள், பகைக்கிறவர்கள் அவங்கெல்லாம் இந்த வேலையை பார்த்துவிட்டு பரியாசமாக பேசி நிந்தித்து, இந்த அற்பமான யூதர்கள் செய்கிறது என்ன, ஒரு நரி இந்த மதில் மேலே ஏறி போனால் இந்த கல் மதிலெல்லாம் இடிந்து போய்விடும் என்று சொல்லிட்டு அவர்களை அவமதித்து தூஷணமாக அந்த மாதிரி பேசுகிறார்கள். இப்போ நெகேமியா அந்த சத்துருக்களோடு போய் போராடி கொண்டிருக்காம, அவர்களோடு வாக்குவாதம் பண்ணி கொண்டு இருக்காம, அவர் இந்த காரியங்களை எல்லாம் தேவனுடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து விட்டு அந்த மதிலை பழுது பார்க்கிற வேலையிலையும் அதை கட்டி எழுப்புகிற வேலையிலையும் அவருடைய ஜனங்கள் எல்லாம் மும்முரமாக இருக்கிறாங்க. வேதம் சொல்லுகிறது 52 நாட்களில் அந்த மதில்கள் எல்லாம் பழுது பார்த்து கட்டி முடிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லிட்டு. இப்போ நெகேமியா புஸ்தகம் 6வது அதிகாரம் 16வது வாசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். எங்கள் பகைஞர் எல்லாரும் அதை கேட்டு கண்டபொழுது கலங்கி போய் இந்த கிரியை எங்கள் தேவனால் கைகூடி வந்தது என்று சொல்லி அறிந்து கொண்டார்கள். அதாவது அந்த பரியாசம் பண்ணி நிந்தித்த அந்த சத்துருக்கள் எல்லாமே இந்த மதில்கள் எல்லாமே கட்டி முடிக்கப்பட்டதை பார்த்து தேவனுடைய கரம் தான் இவர்களோடு கூட இருந்தது, தேவன் தான் இவர்கள் சார்பில் கிரியை செய்து இந்த காரியத்தை கைகூடி வர பண்ணினார் என்று சொல்லிட்டு அவர்கள் அறிந்து கொண்டார்களாம். அதே போல தான் உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய பொருளாதாரத்தில், சரீர ஆரோக்கியத்தில், ஊழியத்தில், வேலையில், வருமானத்தில் தேவன் கொடுக்கக்கூடிய ஒரு அனுகூலமான ஒரு அடையாளம், ஆசீர்வாதம் அல்லது ஒரு அற்புதம், அதுவே உங்களுக்கு விரோதமான சத்துருக்கள், நீங்கள் ஒன்றும் இல்லாமல் போய்விட வேண்டும் என்று சொல்லி நினைக்கக்கூடிய அந்த மனுஷர்கள் அவருடைய வாய்களை எல்லாம் கட்டி போட்டு விடக்கூடியதாக ஆகிவிடும். அப்போ நீங்கள் இன்றைக்கு உரிமையோடு தேவனிடத்தில் கேளுங்க, கர்த்தாவே, நீர் எங்களுக்கு துணை செய்து எங்களை தேற்றுகிறதை எங்கள் சத்துருக்கள் கண்டு வெட்கப்பட்டு போகும்படிக்காக அனுகூலமான ஒரு அடையாளத்தை நீர் செய்தருளும் என்று சொல்லி கேட்கும்போது நிச்சயமாகவே தேவன் செய்து உங்களை அவர் மகிழச் செய்வார். விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இன்றைக்கே ஒரு அனுகூலமான அடையாளத்தை செய்தருளுவீராக, ஒரு அற்புதத்தை காணச் செய்வீராக. அவருடைய வாழ்க்கையில், குடும்பத்தில், சரீர ஆரோக்கியத்தில், வேலையில், படிப்பில், வியாபாரத்தில், தொழிலில், ஊழியத்தில் அனுகூலமான அடையாளத்தை நீர் செய்து நீரே துணை நின்று தேற்றுகிறதை சத்துருக்கள் கண்டு வெட்கப்பட்டு போகும்படிக்காக, உம்முடைய பிள்ளைகள் சந்தோஷமாக களி கூர்ந்து மகிழும்படிக்காக நீர் இதை செய்தருளுவீராக. இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.